வணக்கம். நவம்பர் மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப நல்ல நாள். 9 ராசிகளுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. எப்படி இருக்க போகிறது இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறத இப்போ பார்த்தோம். மேஷராசிக்கார நேயர்களை, 3 நட்சத்திரத்துக்கும் உங்கள் பிறவி பலமான தைரியம் ஜெயிக்கும். அனுகூலமான எண் 3 6, தெற்கு மேற்கு, வெள்ளை பச்சை. உங்களுக்கு ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு. விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள ஓம் சுக்ரீவனே போற்றி, மனுவே போற்றி, கர்ணனே போற்றி இந்த மந்திரத்தை அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருங்க. ஏழைகளுக்கு சிகப்பு துணி தானமாக கொடுங்க. காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமல் போகும். ரிஷபராசிக்கார நேயர்களை, 3 நட்சத்திரத்துக்கும் உங்கள் பிறவி குணமான தைரியமும் பெருந்தன்மையும் ஜெயித்தே தீரும். நல்ல நாள். பிரமாதமான முன்னேற்றம். கலக்கறீங்க, சந்தோஷம். அனுகூலமான எண் 7 6, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. உங்களுக்கு ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு. விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள ஓம் சுக்ரீவனே போற்றி, மனுவே போற்றி, கர்ணனே போற்றி இந்த மந்திரத்தை அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருங்க. ஏழைகளுக்கு சிகப்பு துணி தானமாக கொடுங்க. காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமல் போகும். மிதுன ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். சூரியனும் விருச்சிகத்திலே இருந்து கொண்டு இந்த கார்த்திகை மாதம் முழுக்க உங்களுக்கு ஏகப்பட்ட உதவிகளை செய்கிறார். எதிரி தொல்லை, வியாதி தொல்லை, கடன் தொல்லை சூரியனாலே இருக்காது. நல்லது. இன்னைக்கும் நல்ல நாள். உங்கள் பேச்சு சாமர்த்தியம் 3 நட்சத்திரத்திற்கும் வெற்றி. அனுகூலமான எண் 3 6, தெற்கு மேற்கு, வெள்ளை பச்சை. உங்களுக்கு ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு. விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள ஓம் சுக்ரீவனே போற்றி, மனுவே போற்றி, கர்ணனே போற்றி இந்த மந்திரத்தை அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருங்க. ஏழைகளுக்கு சிகப்பு துணி தானமாக கொடுங்க. காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமல் போகும். கடகராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு உங்கள் பிறவி பலமான பெருந்தன்மை, புத்தி கூர்மை ஜெயிக்கும். குரு 5ஆம் இடமாக, 5ஆம் பார்வையாக இந்த கார்த்திகை மாதம் முழுக்க சூரியனை பார்க்கறதுனால உங்களுக்கு நல்லது. சூரியனாலே இருக்கிற தொல்லை இருக்காது. அதிர்ஷ்டம் குறையிற மாதிரி குறைஞ்சு கடைசியில அதிகமாகி வெற்றியை பெறுவீர்கள். நடுவிலே தோற்று முடிவிலே வெற்றி உண்டு சூரியனாலே. மொத்தத்தில் இன்னைக்கும் நல்ல நாள். இந்த மாசத்திலும் சூரியனாலே நன்மை. அனுகூலமான எண் 3 7, தெற்கு மேற்கு, பச்சை மஞ்சள். உங்க மேல பொறாமையும் வைத்தறிச்சல் இருக்கிறதுனால அதை குறைக்கணும். ஓம் கருடனே போற்றி, அருணனே போற்றி, வருணனே போற்றி இந்த மந்திரத்தை சொல்லுங்க மனசுல அப்பப்போ. பாலகுமார் எழுதியிருக்கிற புத்தகம் படிச்சு பாருங்க. ரமணர் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். விகடன் பிரசனம் வெளியிட்டு இருக்கிறது, படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு கோதுமை சாப்பிட கொடுங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா திருஷ்டி இல்லாமல் இருக்கும்.
சிம்மராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாள், பிரமாதமான முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கு, ஜெயிக்கிறீங்க. உங்க ராசிக்கு தலைவர் சூரியன், இன்னைக்கு கிழமைக்கு தலைவரும் அவர் தான். இன்னைக்கு நாள் சூப்பராக இருக்கு, பிரமாதம். சூரியன் கார்த்திகை மாதம் முழுக்க உங்களுக்கு தொல்லை பண்ற மாதிரி இருந்தால் கூட குரு பார்வை இருக்கிறனால தொல்லைகள் நடுவிலே இருக்கும், முடிவிலே வெற்றி, மொத்தத்திலே சூப்பர். அனுகூலமான எண் 7 6, தெற்கு மேற்கு, பச்சை மஞ்சள். உங்க மேல பொறாமையும் வைத்தறிச்சல் இருக்கிறதுனால அதை குறைக்கணும். ஓம் கருடனே போற்றி, அருணனே போற்றி, வருணனே போற்றி, இந்த மந்திரத்தை சொல்லுங்க மனசுல அப்பப்போ. பாலகுமார் எழுதியிருக்கிற புத்தகம் படிச்சு பாருங்க. ரமணர் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கார், விகடன் பிரசனம் வெளியிட்டு இருக்கிறது, படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு கோதுமை சாப்பிட கொடுங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா திருஷ்டி இல்லாமல் இருக்கும். கன்னிராசிக்கார நேயர்களை, விருச்சிகம் ராசியில சூரியன் இருப்பதனாலே இந்த ஐப்பசி மாதம் முடிந்து கார்த்திகை மாதம் வருகிற இந்த கார்த்திகை மாதம் முழுக்க சூரியனாலே உங்களுக்கு நன்மை உண்டு. எதிர்பாராத உதவி கிடைக்கும், அதிர்ஷ்டம் அதிகமாகும். இந்த மாசத்துல இன்னைக்கு நல்லா இல்லை, வீண் பேச்சு, வீண் குழப்பம், வீண் தடுமாற்றம் இருக்கு. வழிபாடு முக்கியம். அனுகூலமான எண் 3 7, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. உங்களுக்கு நாள் இன்னைக்கு சிறப்பாக இல்லைங்கிறதுனால காலையில சூரியனுக்கு தீபம், ராத்திரி விநாயகருக்கு தீபம். வசதிப்பட்ட நேரத்தில் மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் காசியபரே போற்றி, கதிரே போற்றி, அதிதியே போற்றி, அருக்கனே போற்றி, இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. ஆதித்ய ஹிருதயம்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு, கோயில்ல இருந்து படிச்சு பாருங்க. வடமொழியில சமஸ்கிருதத்துல இருக்கு, புரியலாட்டி பரவாயில்ல, தப்பில்லை. ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கெல்லாம் கோதுமை கொடுங்க. பசுமாட்டுக்கு நாய்க்கு பசியாத்துங்க. சிக்கன சிரமம் பார்க்காதீங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, அவ்வளோ. துலா ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்கு, ஜெயிக்கிறீங்க. சூரியன் 2ஆம் இடத்துக்கு வந்துட்டா கூட குருவோட பார்வை இருக்கு, அதனால நடுவிலே சிக்கல், முடிவிலே உயர்வு. அனுகூலமான எண் 2, தெற்கு, வெள்ளை பச்சை. இந்த நாள் இன்னைக்கு சூப்பர். உங்க மேல பொறாமையும் வைத்தறிச்சல் இருக்கிறதுனால அதை குறைக்கணும். ஓம் கருடனே போற்றி, அருணனே போற்றி, வருணனே போற்றி, இந்த மந்திரத்தை சொல்லுங்க மனசுல அப்பப்போ. பாலகுமார் எழுதியிருக்கிற புத்தகம் படிச்சு பாருங்க. ரமணர் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கார், விகடன் பிரசனம் வெளியிட்டு இருக்கிறது, படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு கோதுமை சாப்பிட கொடுங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா திருஷ்டி இல்லாமல் இருக்கும். விருச்சிக ராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கு, ஜெயிக்கிறீங்க. சுறுசுறுப்பு, வேகம், பிரமாதம். ஆனா ராசிக்கே சூரியன் வந்திருக்கிறார் இந்த கார்த்திகை மாதம் முழுக்க, அதனால உஷ்ண கோளாறு வர வாய்ப்பு இருக்கு, ஜாக்கிரதை. வழிபாடு முக்கியம். நல்ல வேளையா குரு பார்க்கறதுனால தப்பிக்கிறீங்க. இன்னைக்கு நாள் வெற்றி, அது வேற. அனுகூலமான எண் 3 7, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. உங்க மேல ஏகப்பட்ட பொறாமை இருக்கிறதுனாலே விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்துல தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடட்டும். ஓம் ஓம் உஷாதேவியே போற்றி, மண்டோதரியே போற்றி, யமுனாதேவியே போற்றி. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போன்ல இருக்கு, படிச்சு பாருங்க. கொஞ்ச நேரம், ஒரு கால் மணி நேரமாவது படிங்க.
ஏழைகளுக்கு பசுமாட்டுக்கெல்லாம் பசியாத்துங்க, கோதுமை கொடுக்கறது நல்லது. கோதுமை சூரியனுக்குரியது, அவ்வளவுதான். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நல்லது. தனுசு ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், கோபம், தேவையற்ற பேச்சு எல்லாம் இருக்கிறது. ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம். அனுகூலமான எண் 3, தெற்கு வெள்ளை. 12ஆம் இடத்து சூரியன் தூக்கத்தை குறைப்பார், வீண் செலவை தருவார், பதட்டத்தை தருவார். குரு பார்க்கறதுனால தப்பிச்சிங்க. உங்களுக்கு நாள் இன்னைக்கு சிறப்பாக இல்லைங்கிறதுனால காலையில் சூரியனுக்கு தீபம், ராத்திரி விநாயகருக்கு தீபம். வசதிப்பட்ட நேரத்தில் மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் காசியபரே போற்றி, கதிரே போற்றி, அதிதியே போற்றி, அருக்கனே போற்றி. இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. ஆதித்ய ஹிருதயம்னு ஒரு ஸ்லோகம் இருக்குது, கோயிலில் இருந்து படிச்சு பாருங்க. வடமொழியில் சமஸ்கிருதத்தில் இருக்குது, புரியலாட்டி பரவாயில்ல, தப்பில்லை. ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கெல்லாம் கோதுமை கொடுங்க. பசுமாட்டுக்கு நாய்க்கு பசியாத்துங்க. சிக்கன சிரமம் பார்க்காதீங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, அவ்வளோ. மகர ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். கலக்கல் கலக்கல் கலக்கல். அனுகூலமான எண் 3 7, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. 11ஆம் இடத்து சூரியன் உங்களுக்கு ஏகப்பட்ட உதவிகளை இந்த கார்த்திகை மாதம் முழுக்க செய்து லாபத்தை பெருக்குவார். சூரியனாலே இந்த கார்த்திகை மாதம் முழுக்க நன்மை பெறுகிற 4 4 ராசிகளில் உங்களுது ஒன்று. உங்கள் மேலே ஏகப்பட்ட பொறாமை இருக்கிறதுனாலே விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடட்டும். ஓம் ஓம் உஷாதேவியே போற்றி, மண்டோதரியே போற்றி, யமுனாதேவியே போற்றி. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இருக்கு, படிச்சு பாருங்க. கொஞ்ச நேரம், ஒரு காமணி நேரமாவது படிங்க. ஏழைகளுக்கு பசுமாட்டுக்கெல்லாம் பசியாத்துங்க, கோதுமை கொடுக்கறது நல்லது. கோதுமை சூரியனுக்குரியது, அவ்வளவுதான். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நல்லது. கும்பராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாளாக இல்லை. ஏங்க, சந்திராஷ்டமம், பூரட்டாதி, அவிட்டம், சதயம் 3 பேருக்கும் மனசு புத்தி ஒழுங்கா வேலை செய்யாது. நல்லது கெட்டதாகும், கெட்டது நல்லதாகும். ஜாக்கிரதை. அனுகூலமான எண் 2 அப்படின்னு சொன்னா உடனே உங்களுக்கு டக்குன்னு ஞாபகம் வரணும். என்னது? சந்திராஷ்டமம், அனுகூலமான எண் கிடையாது, தசை கிடையாது, நிறம் கிடையாது, அதுதான் ஜாக்கிரதை. உங்களுக்கு நாள் இன்னைக்கு சிறப்பாக இல்லைங்கிறதுனால காலையில் சூரியனுக்கு தீபம், ராத்திரி விநாயகருக்கு தீபம். வசதிப்பட்ட நேரத்தில் மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் காசியபரே போற்றி, கதிரே போற்றி, அதிதியே போற்றி, அருக்கனே போற்றி. இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. ஆதித்ய ஹிருதயம்னு ஒரு ஸ்லோகம் இருக்குது, கோயிலில் இருந்து படிச்சு பாருங்க. வடமொழியில் சமஸ்கிருதத்தில் இருக்குது, புரியலாட்டி பரவாயில்ல, தப்பில்லை. ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கெல்லாம் கோதுமை கொடுங்க. பசுமாட்டுக்கு நாய்க்கு பசியாத்துங்க. சிக்கன சிரமம் பார்க்காதீங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, அவ்வளோ.
சூரியன் 10ஆம் இடத்துல இருப்பது இந்த கார்த்திகை மாதம் முழுக்க உங்களுக்கு நல்லது. இன்னைக்கு நாள் நல்லா இல்லை, படுமோசம். ஆனால் அந்த மாசத்துல மொத்தத்தில் கூட்டி கழிச்சு பார்த்தா வியாபாரம், உத்தியோகம், கலைத்துறை, அரசியல், தொழில் எல்லாத்துலேயுமே லாபம் பெருகும். மீனராசிக்கார நேயர்களை பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கும் பிரமாதம், கலகரிங்க, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும், வெற்றி அதிகமாகும், உயர்வு உண்டு, பிரமாதம். அனுகூலமான எண் 3, 6, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. உங்க மேல ஏகப்பட்ட பொறாமை இருக்கிறதுனாலே விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடட்டும். ஓம் ஓம் உஷாதேவியே போற்றி, மண்டோதரியே போற்றி, யமுனாதேவியே போற்றி. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போன்ல இருக்கு, படிச்சு பாருங்க. கொஞ்ச நேரம், ஒரு காமணி நேரமாவது படிங்க. ஏழைகளுக்கு பசுமாட்டுக்கெல்லாம் பசியாத்துங்க. கோதுமை கொடுக்கறது நல்லது. கோதுமை சூரியனுக்குரியது, அவ்வளவுதான். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நல்லது. நேயர்களே, நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.